Kolkata பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காவியா வழங்க கேட்கலாம். வணக்கம் காவியா, இந்த தீர்ப்பு குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கற்பகம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்ந்து அங்கு பணியாற்றி வந்த சஞ்சய் ராய் என்பவர் குற்றவாளி என தற்போது கொல்கத்தாவில் உள்ள சியல்டா கீழமை நீதிமன்றமானது பரபரப்பு தீர்ப்பை முன்வைத்திருக்கிறது. தொடர் முன்னதாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த கொடூர சம்பவம் நடைபெற்றது. தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலம் வடக்கு வடக்கு கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த முதுகலை பெண் பயிற்சி மருத்துவ கல்லூரி மாணவி கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவரை ஆகஸ்ட் பத்தாம் தேதி போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து பெண் மருத்துவர் கொலையில் தொடர்புடையவர்களை கைது செய்து உடனே தண்டனை வழங்க வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் நாடு முழுவதும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும் மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதே போல பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் சமூக அமைப்புகளும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் மேற்கு வங்கத்தில் தீவிர போராட்டங்களை நடத்தி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டமானது நாடு முழுவதும் விரிவடைந்ததும் அனைவரும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதே. மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த விவகாரம் கடும் நெருக்கடியை கொடுத்த நிலையில் பெண் மருத்துவர் பெண் மருத்துவர் வன்கொடுமை கொலை என்பது மிகவும் கொடூரமானது என முன்னதாக கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருந்தது. இதனிடையே இந்த பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கு சியல்டா மாவட்ட கூடுதல் மற்றும் செஷன்ஸ் கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இதில் ஐம்பது சாட்சிகள் முன்னதாக விசாரிக்கப்பட்டனர். இந்த விசாரணை கடந்த இந்த விசாரணை கடந்த ஒன்பதாம் தேதி நிறைவடைந்த நிலையில் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இந்த வழக்கில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என சிபிஐ தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நீதிபதி அனிர்பான் இந்த அனிர்பான் தாஸ் என்பவர் இந்த தீர்ப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நாள்தோறும் என நாள்தோறும் என்ற கணக்கில் நூத்தி அறுபத்தி நாட்கள் விசாரணை நடத்தப்பட்டு இந்த வழக்கில் சுமார் நூத்தி இருபது சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டன. கடந்த அக்டோ கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி குற்றப்பத்திரிகை என்பதும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் என்பவர் தொடர்ந்து இந்த வழக்கில் குற்றவாளி என தற்போது நீதிபதி அனிர்பான் தாஸ் தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஆறு, நூத்தி மூன்று பார் ஒன்று ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று அங்கு அங்குள்ள கருத்தரங்கில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பெண் மருத்துவரை தாக்கி கொலை செய்ததாக கொலை செய்ததாக அந்த வழக்கில் தொடர்ந்து சஞ்சய் ராய் என்பவரை தற்போது சியல்டா நீதிமன்றமானது குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தண்டனை விவரங்கள் என்பதும் விரைவில் வெளியிடக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி காவியா.